அன்பான மக்களே, இந்த பெரிய ஆலமரம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை அண்ணா மேம்பாலம். இந்த அண்ணா சாலையிலேருந்து போகிற அந்த பாதையில் அண்ணா மேம்பாலத்துக்கு முன்னாடி இருக்குது, கீழே இருக்குது. இந்த ஆலமரம் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க, பெருசாக இருக்குது. இது எவ்வளவு ஆண்டுகள் இருக்கும் அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உண்மையாக இந்த மாதிரி சாலையோர மரங்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய மரங்களாக இருக்கட்டும், காடுகள் வனங்கள் பாதுகாக்கப்படணும். இவ்வளோ அற்புதமான ஒரு மரம் பாருங்கள். இவ்வளோ இது வந்து அண்ணா மேம்பாலத்துலேருந்து கீழே வர பாதை, மேலேருந்து அப்படி கீழே வரும். எல்லாம் இல்லை வேக வேகமாக வருகிறார்கள். தம்பி எப்படி வர்றாரு பாருங்கள், வேகம் புல்லட் நாட்டாம வேகமாக போகிறாரு பாருங்க. இதுக்கு வந்து ஒரு சுற்றி வேலி அமைச்சு பாதுகாத்துருக்காங்க அரசு, மாநகராட்சிங்க. பாருங்க, ரொம்ப அற்புதமாக அந்த விழுதுகள்லாம் தொங்குது. சிறப்பான ஒரு மரம், அற்புதமான மரம், பிரம்மாண்டமான மரம். இது அந்த பாலத்துக்கு கீழே போகிறது. மேலே பாருங்க, அந்த பக்கம் வந்து மசூதி இருக்குது. இப்போ அதுக்கு எதிரில் இருக்கிற மரம் இது பாலத்துக்கு கீழே. இதுவும் மிக பழமையான ஒரு பாலம். 1970க்கு முன்னாடி கட்டினது அப்படின்னு நினைக்கிறேன். 70 70க்கு அப்புறமா அதில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அற்புதமான ஒரு பாலம் மரம் பாருங்கள், சிறப்பாக இருக்கா? இது கீழே பாருங்கள், இப்படி அந்த காலத்து பாலங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். அப்போ உள்ள சாலை வசதிக்கும் வாகன வசதிக்கும் ஏற்பாடு பண்ணி பண்ணது. சரி, மகிழ்ச்சி. இந்த மரத்தோடு அப்படியே முடிப்போம். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம். அப்புறம் முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.